அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு வள்ளியூர் புதிய பஸ் நிலையத்தில் மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அதற்கு முன்பு உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர்களின் சிலைகளை புதுப்பிக்கும் பணிக்கான கால்கோள் விழா நடைபெற்றது. இதில் தமிழக சட்டப்பேரவை தலைவர் மாண்புமிகு அப்பாவு அவர்கள் கலந்து கொண்டு பூஜையை துவங்கி வைத்தார்கள். இந்நிகழ்ச்சியில் வடக்கு வள்ளியூர் பேரூராட்சி மன்ற செயல் அலுவலர் சுப்பிரமணியன், துணைத் தலைவர் கண்ணன், திமுக மாவட்ட செயலாளர் நம்பி, கவுன்சிலர்கள் ராஜம், மாடசாமி, சசி மற்றும் சிலை பராமரிப்பு குழு நிர்வாகிகள் பசுமதி மணி, வெள்ளப்பாண்டியன், மகா கணேசன், வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் பசுமை நாயகன் சித்திரை, பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் சிதம்பரகுமார், குமார், திமுக மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ஆதிபாண்டியன், தேமுதிக மாவட்ட செயலாளர் விஜி வேலாயுதம், வழக்கறிஞர் சுப்பிரமணியன், வியாபாரிகள் சங்க செயலாளர் ராஜ்குமார், வியாபாரிகள் சங்க தலைவர் முருகன், வணிகர் நலச் சங்க மாவட்ட தலைவர் சின்னத்துரை, ரோட்டரி கிளப் சங்க நிர்வாகி ஏடிஆர் துரை, அருணாச்சலம், பல்க் ஆறுமுகம், குணசேகர், சந்திரேஷ், முருகன் மற்றும் சீபா மூர்த்தி, சதீஷ், ஸ்தபதி, தவசி ராகவன் ஆகியோர் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கினார்கள்.